அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கு ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆஷாட நவராத்திரியை பற்றிய பதிவு தான் இது. அம்பாளுக்கே உரிய ஆஷாட நவராத்திரியை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல ஆஷாட நவராத்திரினா என்ன அப்படிங்கிறதையும் அந்த தகவலை தெரிஞ்சிட்டதுக்கப்புறம் ஆஷாட நவராத்திரி எந்த அன்னைக்கு ஆரம்பித்து எந்த அன்னைக்கு முடியுது அப்படிங்கிற தகவலையும் தான் நம்ம இன்னைக்கு பதிவாக பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலசம் வைக்கிறது, கலசம் வச்சதுக்கப்புறமா அம்பாளை ஆவாகனம் பண்ணுறது, அம்பாளை ஆவாகனம் பண்ணதுக்கப்புறமா விக்கிரகம் இருந்ததுன்னா விக்கிரகம் இருந்ததுன்னா விக்கிரகத்தை நம்ம வந்து எப்படி வந்து ஆவாகனம் பண்ணுறது, என்னென்ன பூஜை முறைகள், என்னென்ன நைவேத்தியங்கள் பண்ணணும், எப்படி நம்ம வந்து பூஜை பண்ணணும், இதை பற்றின எல்லா தகவலையும் நான் உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற எந்த ஒரு சின்ன ஒரு தகவலையும் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இந்த பதிவு பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது அம்பாலோட மிக மிக பிரசித்தி வாய்ந்த வழிபாடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரசித்தி பெற்ற இதை திருவிழா அப்படின்னே சொல்லலாம். அம்பாளுக்குரிய ஒரு திருவிழா மிகவும் முக்கியமாக எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் தீர்த்து தரக்கூடிய காலம் அப்படின்னு சொன்னால் இந்த ஆஷாட நவராத்திரி காலம்னே சொல்லலாம். நம்ம முன்னோர்கள் காலத்தில் பார்த்திங்கன்னா பனிரெண்டு மாதங்களுமே பனிரெண்டு நவராத்திரிகள் தான் வந்து ஆரம்பித்து தையில் ஆரம்பித்து மார்கழி முடிகிற வரைக்குமே பனிரெண்டு மாதமுமே திருவிழா தான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் காலப்போக்கில் அது வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஷாமலா நவராத்திரின்னு சொல்லிட்டு நான்கு நவராத்திரிகள் தான் நம்ம கொண்டாடுறோம். அதில் பார்த்திங்கன்னா மிகவும் ரகசியமாக பெண்கள் கொண்டாடப்படுற நவராத்திரி தான் இந்த பிரசித்தி பெற்ற இந்த ஆஷாட நவராத்திரின்னு சொல்லலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா சந்திரனை அடிப்படையாக கொண்ட மாதம் தாங்க. அப்படிப்பட்ட ஆஷாட மாதம் எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்திங்கன்னா ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் தொடங்கி ஆடி மாதத்தின் அமாவாசைக்கு முன்தினம் வரை இருக்கிற இந்த நாட்களை தான் நாம் ஆஷாட மாதம்னு சொல்கிறோம். இதில் இந்த ஆஷாட நவராத்திரி நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தா ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்த நாளான பிரதமை திதியில் தொடங்கி அடுத்த ஒன்பது நாட்களும் ஆஷாட நவராத்திரியின் நாயகியாகிய வாராகி அன்னையின் ஆஷாட நவராத்திரியாக தான் நம்ம கருதப்படுது. இந்த நவராத்திரியை வாராஹி நவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் அம்பாலும் பார்த்திங்கன்னா தன்னுடைய கையில் கலப்பையும் உலக்கையும் வச்சுருப்பாங்க. எதுக்குன்னு பார்த்திங்கன்னா பொதுவாகவே இந்த ஆனி ஆடி மாதங்கள் விவசாயத்திற்கு ரொம்ப ரொம்ப உரிய மாதங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் அம்பாள் வந்து சப்த மாதர்களில் ஒருத்தர். அதனால தான் கிராமத்தில் எல்லோருமே பார்த்திங்கன்னா சப்த மாதர்களை கும்பிடாமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையானவற்றை அவங்க தான் காத்து ரட்சிப்பாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை அல்ல, அதுதான் நிதர்சனமான உண்மைங்க. அம்பாள் தன்னுடைய கருணையை பல காலமாக காமிச்சிட்டு இருக்கா அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட வாராகி அம்மனுக்கென அமைக்கப்பட்ட ஒரு சன்னதி தாங்க. இந்த சன்னதியில் கூட பார்த்தீங்கன்னா ஆஷாட நவராத்திரி காலத்தில் நவதானிய அலங்காரம், குங்கும அலங்காரம், சந்தன அலங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோலாகலமாக அற்புதமாக அலங்காரம் பண்ணுவாங்க இந்த ஆஷாட நவராத்திரி காலத்தில் அம்மனுக்கு. இதையெல்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு எல்லாம் கோடி கண்கள் வேணுங்க. வாய்ப்பு கிடைக்கிறவங்க இந்த ஆஷாட நவராத்திரி காலத்தில் ஒன்பது நாட்களில் ஒரு நாளாவது தஞ்சைக்கு போயிட்டு வாராகி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வரணும்னு என்னுடைய வேண்டுகோள். இப்போது ஆஷாட நவராத்திரினா என்னன்னு பார்த்துட்டோம், ஆஷாட மாதம் அப்படின்னா என்னன்னு பார்த்துட்டோம். இப்போது இதில் வரக்கூடிய இந்த ஆஷாட நவராத்திரி எந்த அன்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் வரக்கூடிய ஆறாம் தேதி சனிக்கிழமை அன்று ஆரம்பித்து பிரதமை திதியில் ஆரம்பித்து பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை வரை இந்த ஆஷாட நவராத்திரி காலம் ஒன்பது நாளும் சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. இந்த நவராத்திரியை எல்லாருமே கொண்டாடுறது கிடையாதுங்க. நம்ம அக்டோபரில் வர்ற அந்த நவராத்திரியை தான், செலிப்ரேஷன் நவராத்திரியை தான் நம்ம எல்லாருமே கொண்டாடிட்டு இருந்தோம். ஆனால் இந்த நவராத்திரி யார் கொண்டாடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்திமார்கள், சக்தி உபாசகர்கள் தான் இந்த நவராத்திரி ஆஷாட நவராத்திரியை ரொம்ப ரகசியமாக கொண்டாடிட்டு வருவாங்க. ஸோ இந்த நவராத்திரிக்கு அவ்வளோ அற்புதமான பலன்கள் இருக்குங்க. இந்த ஆஷாட நவராத்திரியை வழக்கம் இருக்கிறவங்க ஒன்பது நாளும் முறையாக நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து அம்பாளை வந்து நீங்கள் வந்து ஆவாகனம் பண்ணிட்டு பண்ணலாம். வழக்கம் இல்லாதவங்க இந்த பூஜையை வந்து நீங்கள் வந்து ஆஷாட நவராத்திரி காலத்தில் வர்ற பஞ்சமி தினத்தில் மட்டுமாவது நீங்கள் வந்து வராகி அம்மனை வந்து நீங்கள் வந்து வணங்கி நீங்கள் வந்து இந்த பூஜையை மேற்கொள்ளலாம். இதில் தவறு எதுவும் கிடையாது. வழக்கம் இல்லாதவங்க வந்து இதை ஒன்பது நாளும் செய்ய வேண்டாம். ஏன்னா இந்த அம்பாளுக்கு வந்து நம்ம சுத்தபத்தமாக நம்ம இருந்து எல்லா நாளுமே சுத்தமாக இருக்கணும். அது முடியாதவங்க தயவு செஞ்சு அந்த ஒன்பது நாளும் இந்த பூஜையை பண்ண வேண்டாம், ஒரு நாள் மட்டும் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது என்னுடைய சின்ன வேண்டுகோள். பூஜை ரூம் தனியாக இருக்கிறவங்களும் இந்த ஒன்பது நாளும் எல்லா வகையிலுமே அவங்க சுத்தபத்தமாக இருந்து இந்த பூஜையை மேற்கொண்டாங்க அப்படின்னா வராகி அம்மனுடைய அருள் ஆசீர்வாதம் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த இதனுடைய அடுத்த பதிவு நம்ம வீட்டில் எப்படி கலசம் வைக்கிறது, கலசம் வச்சதுக்கு அப்புறமா அம்பாளை எப்படி ஆவாகனம் பண்ணுறது, என்னென்ன பூஜைகள் செய்யணும், இதை பற்றின பதிவு அடுத்த பதிவில் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு குட்டியாக ஒரு லைக் கொடுத்துருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.